Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம மார்ச் எட்டாம் தேதி மகா சிவராத்திரி பதிவை பற்றி தான் பார்க்க போகின்றோம். சிவராத்திரி அன்று கண்டிப்பாக இந்த இரண்டு மணி நேரங்கள் கண் விழித்திருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம சேனலில் சிவராத்திரியை பற்றி அனைத்து சந்தேகங்களுக்கும் விளக்கங்களும் வழிபாட்டு முறைகளும் புராண கதைகளும் என்னென்ன செய்யலாம் அப்படின்றதும் நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்குது. அதையெல்லாம் போய் பார்த்து மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நான்கு கால பூஜையில் கலந்து கொள்ள முடியாதவர்கள் இந்த கால பூஜையில் மட்டுமாவது கலந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம். அதையும் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சிவராத்திரி அப்படின்னாலே விடிய விடிய கண் விழித்து நம்ம வந்து அந்த கோவில்களில் நடைபெறும் பூஜைகளில் கலந்து கொண்டால்தான் அந்த பலன் வந்து முழுமையாக கிடைக்கும். இதர் ஒரு சிலர் வந்து நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிக்கணுமே அப்படின்னு கூட அந்த விரதத்தை வந்து அனுஷ்டிக்காமல் இருப்பார்கள். ஆனால் இந்த சிவராத்திரி அன்று விரதம் இருந்து கண் விழித்து நீங்கள் வந்து சிவபெருமானை வணங்கினால் ஒரு வருடம் சிவ தரிசனம் செய்த சிவ வழிபாடு செய்த பலனும் புண்ணியமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் வீட்டிலே கூட நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். நீங்கள் கோவிலுக்கு சென்று தான் செய்யணும் அப்படின்றது கிடையாது. அப்படி உங்களால் இந்த அந்த ஒரு நாள் முழுவதுமே உங்களால் விழித்திருக்க முடியாவிட்டாலும் இந்த ஒரு சில மணி நேரமாவது நீங்கள் வந்து விழித்திருக்க வேண்டும். அந்த நேரம் என்ன அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நான்கு கால பூஜையில் அந்த மூன்றாம் கால பூஜை நடைபெறக்கூடிய அந்த பதினொன்றை மணியிலிருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும் அல்லது பன்னெண்டு முதல் மூன்று மணி வரைக்கும் ஒரு சில கோவில்களில் நடக்கும். அந்த கால நேரத்தில் நீங்கள் வந்து கட்டாயம் கண் விழித்திருக்க வேண்டும். அந்த மூன்றாம் ஜாம பூஜையை நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். வீட்டில் இருந்தால் கூட இந்த நேரத்தில் நீங்கள் கண் விழித்து ஒரு சின்னதாக உங்கள் வீட்டில் சிவலிங்கம் இருந்தால் கூட கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே இந்த நேரத்தில் அந்த சிவலிங்கத்திற்கு ஒரு டம்ளர் பாலால் அபிஷேகம் செய்து ஒரே ஒரு வில்வ இலை வைத்து நீங்கள் வழிபட்டால் கூட அந்த புண்ணியம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அதே பலன் வந்து கிடைக்கும். அந்த நீங்கள் குறிப்பிட்ட அந்த பதினொன்றே முக்காலில் இருந்து பன்னெண்டே கால் பன்னெண்டரை வரைக்கும் அந்த பூஜையை வந்து செய்தால் முழு பலனும் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். அதனால் அந்த நேரத்தில் தயவு செய்து தூங்காமல் வீட்டில் இருந்தாலும் சரி அல்லது கோவிலில் இருந்தாலும் சரி சிவ தரிசனத்தை நீங்கள் வந்து செய்ய வேண்டும். சிவ வழிபாட்டை சிவ பூஜையை வந்து நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அந்த ஒரே ஒரு வில்வத்தை வச்சு நீங்கள் வந்து வழிபட்டால் கூட உங்களுக்கு அந்த முழு பலனுமே கண்டிப்பாக கிடைக்கும். எவ்வளவோ லட்சங்கள் வந்து செலவு செய்து எவ்வளவோ பெரிய யாக பூஜைகள் நடத்தி இந்த கண் விழித்து நான்கு கால பூஜைகளுமே கலந்து இந்த சிவராத்திரி விரதத்தை ஒருவர் அனுஷ்டிக்கும் பொழுது அவருக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் இந்த மூன்றாம் கால ஜாமத்தில் நீங்கள் இந்த நேரத்தில் சிவ அந்த வழிபாட்டை செய்யும் பொழுது கண் விழித்து இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கும் அதே பலன் வந்து கண்டிப்பாக சிவபெருமான் அள்ளி கொடுப்பார். நீங்கள் நினைக்கின்ற அனைத்தையுமே நிறைவேற்றி தருவார். வேண்டிய வரங்கள் யாவும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த முற்பிறவியில் செய்த அந்த பாவங்கள், தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கி மோட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன் இந்த நேரத்தை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, மூன்றாம் கால ஜாம பூஜையை செய்தது பார்வதி அன்னை. அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் வந்து வழிபடும் பொழுது கண்டிப்பாக அந்த ஈசனின் அருள் முழுமையாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் உங்களால் முழு நாளும் விழித்திருக்க முடியாதவர்கள் கண்டிப்பாக நம்ம சொல்லக்கூடிய இந்த நடு ராத்திரி பதினொன்றரை மணியிலிருந்து பன்னெண்டரை மணி வரைக்குமாவது முழிச்சிருந்து நீங்கள் இந்த பூஜைகளை புனஸ்காரங்களை செய்து ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய அப்படின்ற பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி சிவபெருமானை வழிபடுங்கள். உங்களுக்கு வந்து கேட்ட வரங்கள் யாவையும் சிவபெருமான் அள்ளி கொடுப்பார். இரவு கண் விழித்து அந்த சிவனை வந்து தரிசிக்க முடியாதவர்கள் இந்த நேரத்தை கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே பலன் கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.